Keeladi என்பது நம்முடைய தமிழர் தொன்மையான பண்பாட்டை, நாகரிகத்தின் தாய்மடி தெற்கு தமிழகம்தான் என்பதை உலகறிய உணர செய்திருக்கின்ற தாய்மடி. அதனை மண்மூடி மறைக்கின்ற முயற்சியிலே இறங்கி இருக்கின்ற இந்த ஒன்றிய அரசை நாம் கண்டிப்பதோடு, எப்படி அவர்கள் ஒன்றொன்றாக இந்த உடை அணியுங்கள் என்றார்கள், இந்த உணவை சாப்பிடுங்கள் என்றார்கள், இந்த மொழியை பேசுங்கள் என்றார்கள். இன்றைக்கு இதுவல்ல வரலாறு என்பது, நாங்கள் சொல்லுவதுதான் வரலாறு. சரஸ்வதி நதி இருந்தது உண்மை, வேதகாலம் இருந்தது உண்மை, சமஸ்கிருதம் தான் ஆய்மொழி என்பது உண்மை என்று பிரித்து புரட்டுகிறார்கள். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கீழடியின் தொன்மையை பெருமையை மூடி மறைக்கின்ற அந்த பாஜக அரசை கண்டித்து மிக அருமையான தீர்மானங்களை ஆசிரியர் அவர்கள் நிறைவேற்றி இருக்கின்றார். ஐயா அவர்களுக்கு அன்பார்ந்த மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களும். வரலாற்றிலே எந்த ஆதாரமும் இல்லாத புராணங்களை வரலாறு என்று புரட்டு கதைகளை கூறி மக்களை நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்ற நீங்களா எங்களிடம் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி கேட்பது? உலக மக்களுக்கு நாகரிகம் கற்றுத்தந்தவர்கள் தமிழர்கள். முதன் முதலில் உழவு தொழிலையும் கடல் வாழ்வையும் முன்னெடுத்தவர்கள் தமிழர்கள். முதன் முதலில் வீதி அமைப்பு, வீடமைப்பு, நகர அமைப்பு, நாடமைப்பு இவற்றை கண்டவர்கள் தமிழர்கள். முதன் முதலில் சட்டக்கூறுகளும் கலைகளும் பிற ஆட்சி கூறுகளும் முதன் முதலில் நாகரிக சமுதாயம் வாழ்ந்தது என்பதற்கான அடையாளங்களையும் உடையவர்கள் தமிழர்கள். வியன்னாவிலே இருக்கின்ற அருங்காட்சியகத்தில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த தமிழர் ஒருவருடைய வணிகம் குறித்த பதிவு இருப்பதாக தொல்லியல் அறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கொசேனர் என்கின்ற ஜெர்மானிய அறிஞர் ஐரோப்பாவிலும் மேற்கு ஆசியாவிலும் அநேகமான இடப்பெயர்கள் தமிழ் பெயர்களாக இருக்கின்றன என்பதை பதிவு செய்திருக்கின்றார். கடல் கொண்ட குமரி கண்டத்திலே தோன்றிய நாகரிகம்தான் தமிழர் நாகரிகம்தான் திராவிடர் நாகரிகமாக இன்றைக்கு நம்முடைய பாலகிருஷ்ணன் அவர்கள் ஆய்வின் மூலமாக நிரூபணம் செய்த சிந்துவெளியிலே இருப்பதே திராவிடர் நாகரிகம்தான் என்பது போல அது திராவிடர் நாகரிகமாக மலர்ந்து பின்னர் சுமேரிய நாகரிகமாக வளர்ந்து திரிந்தது என்பதை ஸ்பெயின் தேசத்திலே இருந்து வந்த ஹீராஸ் என்கின்ற பெருமகனார் நிறுவி இருக்கின்றார்.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சி அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.